அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு டேஸ்டான கதம்ப பொரியல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: கோஸ் இரநூறு கிராம், பீன்ஸ் நூறு கிராம், ரெண்டு கேரட். நான் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு வெங்காயம் நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, தாளிக்க கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வேர்க்கடலை ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் நான் துருவி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு வந்து தேவையான அளவுங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நான் ஒரு கரண்டி சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம கடுகு சேர்த்துடலாம். கூடவே நாம் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாங்க. நாம் இப்போ சீரகத்தையும் சேர்த்துடலாம். நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கூடவே நாம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் காய்கறிலாம் சேர்த்துடலாங்க. இப்போ கோஸ் சேர்த்துடலாம், பீன்ஸையும் சேர்த்துடலாங்க. கூடவே நம்ம கேரட்டையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்துடலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து முழுகிற அளவு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாம் சரியாக இருக்குங்க. இது நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து காய்கறிலாம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. தண்ணிலாம் நல்லா சுண்டி இருக்கு. இப்போ நாம் தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. டேஸ்டான கதம்ப பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.